Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் 2025 பொங்கலுக்கு தமிழக அரசு பரிசு தொகுப்பு பற்றின அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின அரசாணையில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் என்னென்ன, என்னென்ன பொருட்கள்லாம் நமக்கு கிடைக்க இருக்குது, ரூபாய் 1000 அந்த பொங்கல் பரிசு தொகை நமக்கு கிடைக்குமா, இது பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி வெளியீடு தான். 2025ஆம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. தமிழர்களின் பழம்பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அறுவடை திருவிழாவாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர்களோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்படுகிறது. இதன் மூலம் 2,20,94,585 அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களும் பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு 249.76 கோடி செலவு ஏற்படும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஸோ நமக்கு வந்துட்டு இந்த பொங்கல் பரிசு, அதாவது 2025 பொங்கலுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஸோ இது வழங்குறது தான் தமிழ்நாடு அரசு வந்து இந்த அறிவிப்பாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ 2025 பொங்கலுக்கு வந்து தமிழக அரசு மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள், அதாவது பரிசு தொகுப்பில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் மற்றும் நமக்கு வருஷம் வருஷம் வழங்கப்படக்கூடிய அந்த இலவச வேஷ்டி சேலை, ஸோ இது எல்லாமே வந்துட்டு நமக்கு வந்து அந்த மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டோக்கன் கொடுக்குறது இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு நம்ம வந்து பொங்கலுக்கு முன்னாலேயே இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து ரேஷன் கடைகள் மூலமாக வாங்கிடலாம். ஸோ இது இல்லாமல் இந்த பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 பற்றின எந்த விதமான தகவலும் இந்த செய்தி வெளியீட்டில் இல்லை. அதனால் நம்ம வந்துட்டு இந்த 2025 பொங்கலுக்கு நமக்கு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலை இதுதான் வழங்கப்பட இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் 1000 அது வந்து மாதம் மாதம் மகளிருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு வருது. ஸோ அந்த தொகை இந்த மாதம் வந்து சில தினங்கள் முன்னதாக, பொங்கல் வந்து நமக்கு 14, 15 அந்த தேதியில் வர்றதுனால அந்த தேதிக்கு சில தினங்கள் முன்னதாகவே வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஸோ 2025 பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி வெளியீடு. ஸோ இதில் இருக்க இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.